ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித்குமார். இன்றைக்கி அக்டோபர் 2
அஸ்டார் 2 காந்தி சைடா கருவாப்பேல.
காந்தி ஜெயந்தி இல்லையா? இந்த காந்தி ஜெயந்தினோடனே நம்ம எல்லோரும் மகாத்மா காந்தி போற்றணும் அப்படின்னு சொல்லி சட்டசெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து கிராம சபை கூட்டம், அது உங்களுக்கு தெரியுமா? அந்த கிராம சபை கூட்டம் எப்போல்லாம் நடக்கும்? அப்படி நடக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வில்லேஜில் நம்ம கூட ஊராட்சியில் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணாங்க, எவ்வளோ வரவு, எவ்வளோ செலவு, எவ்வளவு, அதை நம்ம எப்படி தட்டி கேட்குறது, அது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா நம்ம எப்படி கண்காணிக்கிறது, அதில் எல்லா விஷயமும் இந்த கிராம சபை கூட்டத்தில் நடைபெறும். அங்கே நடைபெற்ற ஒரு தீர்மானம் வந்து சுப்ரீம் கோர்ட்டால் கூட ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிக்கு கோர்ட்டே மேக்ஸிமம் இன்டர்ஃபியர் ஆக முடியாது. அப்படி பார்லிமெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய பவரும் சட்டமன்றத்துக்கு இருக்கக்கூடிய பவரும் அதே மாதிரி கிராம சபை கூட்டத்துக்கு என்ன பவர் இருக்குது அப்படின்ற விஷயத்தை முழுசாக நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் ஒரு தப்பாக தட்டி கேட்கணும்னு நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போனாலும் திரும்பி வர்றதுக்கு ஊர் இருக்குன்ற நம்பிக்கையில் தான் ஊரை விட்டே போறாங்க. திருப்பி வர சொல்ல ஊரே இருக்காதுன்னா எப்படி போவாங்க? குப்பமோடோ குட்ஸியோ. இது நம்ம ஊரு, நம்ம தான் அதுக்கு சண்டை செய்யணும், நம்ம தான் அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்.
அடுத்து சீட்டு தருவாங்க, கட்சியில போஸ்டிங் தருவாங்கன்னு நான் அரசியலுக்கு வரல. நான் இங்க வந்ததுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்னு,
எனக்கு தேவை பதவி, பணம், அதிகாரம் எல்லாம் இல்லை சார். என் சனங்களோட அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்.
ரெண்டு, இது நீங்க இல்ல, தலைமையை நினைச்சாலும் தடுக்க முடியாது.
இரு உயிர் ஒரு உயிராய் அவதரிக்க இருட்டினை கதிராய் ஒரு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், கிராம சபை கூட்டம் எப்போல்லாம் நடக்கும்? வருஷத்துக்கு 6 டைம் வந்து தமிழ்நாட்டில் கிராம சபை கூட்டம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ அப்படின்னா ஜனவரி 26 குடியரசு தினம், மார்ச் 22 உலக நீர் தினம், மே 1 தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, நவம்பர் 1 உள்ளாட்சி நாள். இப்படி வருஷத்துக்கு 6 தடவை வந்து இந்த கிராம சபை கூட்டம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம சபை கூட்டம்னா என்ன அப்படின்னா, இப்போ எப்படி சட்டமன்றத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கலந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்களோ அதே மாதிரி பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் உறுப்பினர்லாம் கலந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்களோ அதுக்கு ஈக்குவலாக கிராம சபை கூட்டம். இந்த கிராம சபை கூட்டத்தில் யாரெல்லாம் உறுப்பினர் அப்படின்னா நீங்கள் தான். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எல்லாருமே இங்கே உறுப்பினர்கள். அவங்களுடைய குறையை வந்து அவங்க சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து எங்கள் தெரு முழுக்க வந்து தெருவிளக்கு எரியலை, ஏன் எரியலை அப்படின்னு சொல்லி அங்கே கேட்கும்போது அவங்க சரி பண்ணி தரக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் வழிநடத்தி செல்வார். அவங்க வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. எக்ஸாம்பிள் வந்து இங்கே வந்து மதுக்கடைகள் இருக்குது ரோட்டோரமாக. அந்த மதுக்கடையினால் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களோ அல்லது மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. தீர்மானம் அப்படின்றது அதிகமான ஓட்டு, அது அதிகமான அங்கே இருக்கக்கூடிய ஓட்டு மூலியமாக எத்தனை பேர் ஆதரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதை அங்கே பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கடையை இமீடியட்டாக ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹைகோர்ட்டில் கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருந்திருக்காங்க. எந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா SS Chellasamy versus the collector திருவள்ளூரில் ஒரு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குது. அங்கே வந்து தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அமல்படுத்தவே இல்லை. அதுக்கு முன்னாடி சென்னை ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணும்போது ஹைகோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிராம சபை கூட்டத்தில் ஒரு மது கடையை மூடணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றினா அதை அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும், அரசாங்கம் கடைபிடிச்சாகணும்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வெளியிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இந்த கிராம சபை கூட்டத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, எல்லா விஷயத்தையும் அதில் இன்டெப்த்தாக அவங்க சொல்ல வேண்டியது இருக்குது. நீங்கள் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட ஒரு நார்மலான ஒரு நாளில் கேட்குறீங்க அப்படின்னா அவர் சொல்ல முடியலை அப்படின்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் கிராம சபை கூட்டத்தில் அவங்க கண்டிப்பாக அவர் சொல்லித்தான் ஆகணும். இந்த மாதிரி எங்கள் ஊரில் நான் பர்சனலாக கலந்துக்கிட்டேன், அங்கே நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் எதுவும் கலந்துக்கிட்டீங்களா? சரி அப்படின்ற விஷயத்தையும் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஊராட்சி மன்ற தலைவர் அங்கே வரலை, துணைத் தலைவர் யாருமே வரலை, கிராம சபை கூட்டம் நடக்கவே இல்லை. நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, அங்கே மக்கள் எல்லாருமே வந்துக்கிட்டாங்க அப்படின்னா, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1992 பிரிவு 3 படி வந்து ஒரு 10 பேர் இருக்காங்க. 10 பேரில் வந்து ஒரு விருப்பத்தின் தேர்வின் அடிப்படையில் ஒருத்தர் வந்து அதை வழி நடத்தி அங்கே தீர்மானத்தும் பாஸ் பண்ண முடியும் அப்படின்றது இந்த ப்ரொவிஷனில் தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்ட அனுபவத்தையும், இல்லை எங்கள் ஊரில் இந்த பிரச்சனை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ற விஷயத்தையும் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கோ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
படிச்சவனுக்கே காந்தி chain தெரியல, நான் இழந்த பழம் விற்கிறவளுக்கு எப்படிப்பா தெரியும்?